Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் நம்ம செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, எல்லா விஷயங்களையும் நமது ராசிக்காக டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இது வரைக்கும் நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போதான் புதிய வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. உங்களுடைய ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆதரவு ஏற்கனவே தந்து கொண்டிருப்பவர்களுக்கும் தரப்போக கூடிய புதிய அன்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை அட்வான்ஸாக தெரிவித்துக் கொண்டு, இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் இருக்குங்கிறத தனித்துவமாக நமது ராசிக்கு மட்டுமே ஸ்பெஷலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்க. இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் நவம்பர் மாதம் 13ஆம் தேதி 2023ஆம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் 27ஆம் நாள். இன்றைய தினம் அமாவாசை தினம் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் கந்த சஷ்டி விழா ஆரம்பம். முருகன் கோயில், சிவன் கோயில்களில் அந்த கந்த சஷ்டி விழா ஆரம்ப நிகழ்ச்சி நடக்கும். அதில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒரு வாரம் நடக்குங்க அமாவாசை தினம் இன்றைய தினம். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மீனராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. எப்போ சந்திராஷ்டமம் நமக்கு முடிவடையுது அப்படின்றத இந்த வீடியோ இடையில சொல்றேன். இந்த வீடியோ கடைசியாக முழுசாக நீங்க பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க கவனிக்க முடியுங்க. இன்றைய தினம் கண்டிப்பா நீங்க எந்த வேலைகள் செய்தாலும் சரி, அனைத்து காரியங்களிலும் நீங்கள் அவசரப்படாம நிதானித்து செயல்பட்டால், மன அமைதியோடு செயல்பட்டீங்கன்னா இன்னைக்கு வெற்றிகள் கண்டிப்பாக இருக்குங்க. பதறிய காரியம் சிதறுன்னு சொல்லுவாங்க. அந்த பதற்றத்தை மட்டும் நீங்க தவிர்த்து விடுங்க. இன்றைக்கு வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக பெறுவீங்க. மிக முக்கியமான விஷயமாக நீங்க கொஞ்சம் அலர்ட்டா நீங்க பணிபுரியக்கூடிய இடங்கள்ல அல்லது உங்க வியாபாரத்தில் இருக்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். அமைதியாக பதட்டம் இல்லாம நீங்க யோசித்து உங்களை சுத்தி என்ன நடக்குங்கிறத ஒரு விழிப்புணர்வோடு செயல்படும் போது இன்னைக்கு அதிகமான வெற்றிகள் உங்களுக்கு காத்திருக்குங்க. மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களும் நீங்க கொஞ்சம் காதுல வாங்கிக்கணும். மற்றவங்க கருத்துக்களுக்கு நீங்க மதிப்பு கொடுக்க வேண்டியதும் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ அதை இன்னைக்கு செஞ்சுக்கோங்க. இன்னைக்கு சிறப்பான ஒரு நாளாக கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு காதல் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உங்களுடைய அன்புக்குரிய மனம் கவர்ந்த காதலுடனான காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பாக நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை அள்ளித்தருங்கிறதுனால உங்க காதலர் கூட அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஆனால் முக்கியமான சில விஷயங்கள் நான் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்க காதல் வாழ்க்கையிலும் ஃபாலோ பண்ணி ஆகணுங்க. அதுல முதலாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க பேச்சுக்களில் கவனம் வேண்டும். இன்றைய தினம் நீங்க வாய்க்கு வந்தபடி பேசிடக்கூடாது. கனிவா பேசணும், அன்பா பேசணும். மற்றவங்க கோவப்படுத்துறாங்க அப்படின்றதுக்காக நீங்க டென்ஷன் ஆயிட்டு தகாத வார்த்தைகளெல்லாம் நீங்க பயன்படுத்தக்கூடாதுங்க. எந்த வார்த்தைகளை பேசணுமோ அந்த வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து நீங்க பேசணும். மேலும் பேச வேண்டிய இடத்துல தாங்க பேசணும். சும்மா லபலபன்னு பேசக்கூடாது. மேலும் உங்க கருத்துக்களை நீங்க தெரிவிக்கும் போது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு தாங்க கருத்துக்களை வந்து நீங்க மற்றவங்கிட்ட சொல்லணும். ஈவன் சமூக வலைத்தளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்ல கூட உங்க கருத்துக்களை நீங்கள் பதிவிட வேண்டாம். உங்க கருத்துக்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பாக நல்ல அங்கீகாரம் கிடைக்காமல் போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால மன வருத்தம் உண்டாகலாம். நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் முழுமையாக சொல்ல முடியாம கூட நீங்கள் கூட ஸ்டக் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இன்னைக்கு நீங்க சொல்லக்கூடிய கருத்துக்களை வந்து விரும்பக்கூடிய கருத்துக்களை நீங்கள் இன்னைக்கு சொல்ல வேண்டாம். நீங்க மனமீதியோடு இருங்க. இன்றைய தினம் பொறுமையாக இருங்க. உங்களுக்கான நேரம் வரும்போது நீங்க பேசிக்கலாம். மேலும் தகாத வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாதுங்க. மற்றவங்க கோவப்படுத்தினாலும் சரி, நீங்கள் சண்டை சச்சரவுகளுக்கு போகாம கடுஞ்சொற்களை கூறாமல் இருந்தால் இன்றைய தினம் இன்னும் சிறப்பான ஒரு நாளாக அமையும். முடிந்த அளவுக்கு அமைதியா இருங்க. மற்றவங்களை நம்பி பணம் வாங்கி கொடுக்கறது, ஜாமீன் கையெழுத்து போடுறது, அந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யக்கூடாதுங்க. மேலும் மற்றவங்களுடைய தனிப்பட்ட சீக்ரெட்ல போயிட்டு நீங்க தலையிடுறதெல்லாம் கூடாது. மற்றவங்க விஷயத்துல நீங்க அந்தரங்க விஷயங்கள்லாம் தலையிடாதீங்க. மற்றவங்க சண்டை போட்டுக்கிறாங்கன்னா நீங்களும் போய் விலக்கி விடுறேன்னு சொல்லிட்டு உள்ள வந்து ஊதக்கூடாதுங்க. நீங்க பஞ்சாயத்துக்கு இன்னைக்கு போகாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அமைதியா இருக்கிறது இன்னைக்கு பெட்டரான ஒரு ஆப்ஷனாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இந்த தினம் இயற்கை அழகின் காரணமாக நீங்கள் நல்ல ஒரு ரசனையை பெற்று மயங்க போகிறீங்க. அதனால இயற்கை கொஞ்சம் அழகு இடங்களுக்கு நீங்க போகலாம். அப்படி டிராவல் பண்ணும்போது கூட உங்க உடைமைகள் மீது நீங்கள் கொஞ்சம் தனி கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் அதில் நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திக்கங்க. இன்றைய தினம் சில பொருட்கள் வந்து தொலைந்து போகவோ திருடு போகவோ வாய்ப்பு இருக்குங்க. மிக மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு நீங்க செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கணுங்க. என்ன செலவுகள் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான செலவுங்கிறத நீங்க ஒரு லிஸ்ட்டை போடுங்க. தேவையில்லாத செலவுகள் இல்லை அப்புறம் கூட செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரியான செலவுகளை கொஞ்சம் தள்ளி போறது உங்களுக்கு பெட்டரான ஆப்ஷன். அல்லது தவிர்த்து விடுவது இன்னும் சிறப்பான நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி தருங்க. அதனால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பண விஷயங்களை ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணுங்க. பணத்தை எங்கேயோ எடுத்துட்டு போறீங்க அல்லது பேங்க்கு போயிட்டு பண அவசியமான டீலிங் இன்னைக்கு நீங்க ஏற்படுத்துறீங்க அப்படின்னா அந்த விஷயத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பேராசையை தூண்டி விடுவாங்க. உங்களை வந்து ஆசைப்பட வச்சு அதன் மூலமாக உங்களது பணத்தை வந்து பிடுங்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால பேராசை குணத்தை ஒழித்து விடுங்கள் என்ற தினம் நீங்க பேராசைப்படாதீங்க. பணத்தை முடிந்த அளவுக்கு பத்திரமா வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். தேவையான செலவுகளுக்கு மட்டும் பணத்தை வெளியிடுங்க. மற்றபடி உங்க பணத்தை வந்து எந்த இடத்துல பூட்டி வைக்கணுமோ அப்படி பத்திரப்படுத்தக்கூடிய விஷயங்களை நீங்க கவனம் செலுத்தி பூட்டி வைக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அற்புதமான ஒரு நாளாக அதன் மூலமாக நீங்க இன்றைய தினத்தை மாற்றிக்கொள்ள முடியும். இன்றைய தினம் நீங்கள் மனசுல பயத்தை நீங்கள் ஒழிக்க வேண்டியதுதான் அவசியம் நண்பர்களே. தேவையில்லாத மன பயத்தையெல்லாம் நீங்க விட்டொழித்துட்டு உங்களுக்கு அனுபவம் வாய்ந்த செயல்பாடுகளில் ஈடுபாடு காட்டுங்க. உங்களுக்கு தெரிந்த நல்லா தெரிஞ்ச அனுபவம் வாய்ந்த வேலைகளை கூட தயக்கம் காட்ட வேண்டாங்க. சில தேவையில்லாத சிந்தனைகள்லாம் மனசுல வந்து போகும். ஒரு மாதிரி நடக்காத விஷயங்கள்லாம் நடந்த மாதிரி ஒரு பிரமை கூட ஏற்படலாம். அதெல்லாம் தவிர்த்து விட்டு உங்க வழக்கமான வேலைகளை கொஞ்சம் எனக்கு கான்சென்ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னா நீங்க ஸ்மூத்தான நல்ல ஒரு வாழ்க்கையை இன்றைய தினம் கண்டிப்பாக பெற முடியுங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். குடும்ப உறுப்பினர்களுக்கு போதுமான நேரத்தை நீங்கள் ஒதுக்கலாம். அதுக்காக கொஞ்சம் நேரத்தை செலவிடுங்க. மாலை நேரத்தில் பழைய நண்பர்களை சந்திப்பதன் மூலமாக பழைய நினைவுகள் இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய வகையில் கைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கணுங்க. ஏன்னா கோபம் அப்படின்றது குறுகிய நேர பைத்தியக்காரத்தனம்னு சொல்லுவாங்க. ஒரு பைத்தியக்காரத்தனத்துல இருக்கும்போது எதுவுமே வந்து நம்ம இஷ்டப்படி நம்ம செய்ய முடியாது. நம்மளே அறியாமல் சில தவறுகளை செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கோபத்தை நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்க முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். அதன் மூலமாக இன்னைக்கு நீங்க மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை நீங்கள் பெற முடியும். சில சங்கடங்களை தவிர்க்க அது உறுதுணையாக நல்ல ஒரு மனமகிழ்ச்சியான ஒரு வெற்றியை உங்களுக்கு ஏற்படுத்தி தருங்க. அதனால கண்டிப்பாக கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. சில பேர் கோபப்படுறபடி நடந்துக்கிட்டாலும் நீங்கள் அமைதியாக இருக்க தியானம், யோகா போன்றவற்றை செய்து கொண்டு இன்றைய தினத்தை வந்து ஸ்மூத்தாக நகர்த்த முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். குடும்பத்தோட நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடித்தமான வேலையில் ஈடுபடுங்க. புதுசாக இன்னைக்கு எதுவும் ட்ரை பண்ணிடாதீங்க. உங்களுக்கு எப்போ இந்த சந்திராஷ்டமம் வந்து முடிவடைகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நைட் இரவு 10:13 வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குதுங்க. அதன் பிறகு முழுமையாக நீங்கி விடுகிறது அப்படின்றதுனால இன்னைக்கு நீங்கள் கிட்டத்தட்ட பொறுமையாக தான் இருக்கணும். உங்களுக்கு முழுசாக வந்து நல்ல ஒரு பொறுமையை நீங்கள் கடைபிடித்து இந்த தினத்தை வந்து நான் சொன்ன மேற்கொண்ட விஷயங்களெல்லாம் நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷம் பெறுவீங்க. சங்கடங்களை தவிர்க்க முடியும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதனால காதலர் கூட நேரத்தை செலவிடுங்க, குடும்பத்தோட நேரத்தை செலவிடுங்க. சிறந்த ஒரு நாளாக நீங்கள் கண்டிப்பாக மாற்றிக்க முடியும். புதுசாக எதுவும் ட்ரை பண்ணிடாதீங்க. மேலும் உங்கள் வழக்கமான வேலைகளை செய்யறதுல தயக்கம் காட்ட வேண்டாம். இன்றைய தினம் வேலை வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. அலுவலக பணிகள் சாதகமாக இருக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். ஆனால் நீங்கள் முக்கியமான வார்த்தைகளை கட்டுப்படுத்தி, நீங்கள் கோபத்தை கட்டுப்படுத்தி நீங்கள் இன்றைய தினம் மிகச்சிறப்பான நன்மைகளை பெறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொண்டால் மட்டும்தான் நீங்கள் எல்லா வகையிலும் நன்மைகளை பெற முடியும். குடும்ப வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, அலுவலக பணிகள், வியாபாரம், இன்றைய தினம் உங்களது திருமண வாழ்க்கை அனைத்துமே இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. ஸோ நான் சொன்ன விஷயங்களை இன்னைக்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க. வேற லெவல் நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நமது மீனராசி என்பவர்களுக்கு கிரீன் கலர், பச்சை நிறம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைதுங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் நம்பர் 3, மூன்றாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் பலதரப்பட்ட சிந்தனைகள் மூலமாக மனசுல சின்ன சின்ன குழப்பங்கள் வந்து போகலாம். அந்த குழப்பமான சூழ்நிலைகளில் அனுபவம் மிக்கவர்களை கூட வச்சுக்கோங்க. முக்கியமான முடிவுகள் எடுக்கணும்னா அதை நாளைக்கு எடுத்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் எடுக்க வேண்டாம். அல்லது இரவு 10:15 மணிக்கு மேலே நீங்கள் எடுத்துக்கலாங்க. மற்றவங்களுடைய கருத்துக்களுக்கும் கொஞ்சம் நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுங்க. மற்றவங்க கருத்துக்களுக்கு நீங்கள் மதிப்பளித்து செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. தேவையில்லாத சிந்தனைகளை விலக்கி விடுங்கள். என்னென்ன குழப்பங்கள் அதிகரிக்கலாம். உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு யாருக்கூடயும் வாக்குவாதங்கள் வேண்டாங்க. குடும்ப உறுப்பினர்களோட குறிப்பாக விட்டு கொடுத்து போங்க. தேவையில்லாத ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத வாக்குவாதங்களை இன்னைக்கு குறைச்சிக்கிறது நல்லது. இந்த மிஷினரி இயந்திரத்துறையில் இருக்கிறவங்களாம் உங்கள் இயந்திரங்களை ஹேண்டில் பண்ணும்போது கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளுங்க. ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த தினம் மன அமைதி கண்டிப்பாக வேண்டுங்க. நீங்க நினைச்ச காரியங்களை முடிக்க முடியும். ஆனால் கொஞ்சம் லேட் ஆகலாம். அதுக்காக நீங்க வருத்தப்பட தேவையில்லைங்க. மன அமைதியோட பொறுமையாக செயல்படுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையும். கொஞ்சம் இழுபறிகள் ஏற்படலாம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.